இப்போ நாங்கள் ரேப் பேட்ட ரேப்னு ஒரு படம் பார்த்துட்டு வந்தோம். ரொ ஸ்டோரியுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. எதுக்கு தான் படத்தை எடுத்தாங்கன்னே தெரியலை.
டான்ஸ் கூட இல்லையா?
கான்செப்டே இல்லை, ஒன்லி சாங் மட்டும்தான். மற்றபடி எதுக்குமே ஒர்த்தே இல்லை.
உங்களுக்கு பிடிக்கல, உங்க கூட வந்தா யாருக்குமே பிடிக்கல.
யாருக்குமே பிடிக்கல. எல்லாம் கலாச்சிட்டு தான் இருக்காங்க அந்த படத்தை.
வந்தா நம்ம கலாஸ் போறதுக்கு தான்
வந்தால் கலாச்சிட்டு போகலாம், அவ்வளோதான். மற்றபடி பிரபுதேவா மூஞ்ச பார்த்து வரலாம்.
காமெடி எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல.
காமெடிலாம் ஒன்றுமே இல்லை, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை.
ரெண்டு மணி நேரம் போர் அடிக்குது. அப்போ
ரெண்டு மணி நேரம் ஃபுல்லாக ஃபோன் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
இங்க வந்து போன் பார்த்துட்டு எல்லாரும் வெளில போகலாம்.
ஆ ஹண்ட்ரட் ருபீஸ் வேஸ்ட்டாக போச்சு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் பிரபுதேவா சாரோட டான்ஸ் அண்ட் ஃபைட் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் மூவியில் எதுலேயுமே லேக் கிடையாது. ஸோ அண்ட் ஹீரோயின் மேம்க்கு அது ஒரு குட் கம்பேக் வேறு. So movie was awesome.
One line story என்ன சொல்ல வராங்க?
One line story சொல்லப்போனால் ஒரு தனிப்பட்ட மனிதனோட கனவு, அதை வந்து எப்போவுமே அவன் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபிலிம் ஃபீல்டு பொறுத்த வரைக்கும் தோல்விகள் இருக்கும். நம்மளோட கனவுகளை வந்து விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி கிடைக்கும்.
ஸ்டார் படம் மாதிரி இருக்காங்க.
இல்லை, ஸ்டார் படம் மாதிரி இல்லை, ஒரு காமன் மேனோட மூவி மாதிரி தான் இருக்கு.
டைட்டில் வந்து பேட்டாராவ்னு இருக்கு. அது பேட்டாராவ்னா என்ன?
பேட்டர் ஆப்புங்கிறது பிரபுதேவா சாரோட டைட்டில். ஸோ அதுக்கு இதுக்கு நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
பேட்டர் ஆஃப் டான்ஸை முன்னிறுத்தி Dance முன்னிறுத்தி அதை எனக்கு பேட்டர் ஆஃப்
That was nice. ஆமாம், ஃபுல்லாகவே டான்ஸ் இருக்குது. ஸோ பிரபுதேவா சார் சொல்ல போனால் அது அவர் ஒரு ஆசம் கேரக்டர். எனக்கு அவரோட டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். So movie was awesome.
Sunny Leone எப்படி?
Sunny Leone தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க, டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ அவங்களும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு நைஸ் கேரக்டர். ஸோ சொல்கிறதுல எதுவுமே இல்லை. மூவியில் அவங்களும் ஒரு ஒரு பார்ட். என்ஜாய் பண்ணலாம், ஃபேமிலிஸ் தாராளமாக பார்க்கலாம். மூவி நல்லாயிருக்கு. Thank you.
சுமாரா இருக்கு.
எப்படி நடிச்சிருக்காங்க?
நல்லா இருக்கு. டான்ஸ் நல்லா இருக்கு, சாங்ஸ் நல்லா இருக்கு.
என்ன போர் அடிக்குதா மேடம்?
ஆ சுமாரா இருக்கு.
போர் அடிக்குதா? என்ன மேடம் பிடிச்சிருந்துச்சு?
ஆ சாங் பிடிச்சிச்சு, டான்ஸ் நல்லா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருந்துச்சு? அதெல்லாம் உங்களுக்கு ஓகேவா? போர் அடிக்குதா?
ஓகே, பரவாயில்ல.
காமெடிலாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ஆ காமெடி சுமார்.
காமெடி எல்லாருக்கும் நல்லா எப்படி இருக்கு?
சூப்பர் சாங் நல்லா இருந்துச்சு, படம் நல்லா இருந்துச்சு.
ரொட்டீனான ஃபிலிமா இருக்கா இல்ல டிஃபரெண்டா இருக்கா?
இல்லை, டிஃப்ரெண்ட்டான எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, பட் ஓகே.
டான்ஸ்லாம் ஏங்க, அவர் டான்ஸ் எப்படின்னு கேட்குறீங்களே அவரை போய் நீங்க.
காமெடி ஏதாவது இருக்கா படத்துல?
ஆ ஏங்க நல்லா இருக்குங்க.
காமெடி ஏதாவது இருக்கா?
அவரு அவர் எப்பவுமே நல்லா காமெடி பண்ணுவார். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் நல்லா காமெடி பண்ணுறாரு, ரொம்ப நல்லா இருக்குங்க.
என்ன கதை? பேட்ராப்னு வச்சிருக்காங்க, கதைக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்கா?
ஆ கதைக்கு அதுக்கு வந்து பா.